பச்சரிசி அவல் எப்படி புட்டு செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரெண்டுத்தையும் சேர்த்து புட்டு செய்ய போகிறோம். பச்சரிசி தனியாக அவல் தனியாக புட்டு செஞ்சுருக்கோம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி, அவல், சிகப்பு அவல், நெய், தேங்காய், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய். அரிசி இது மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க. 1.5 மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஊற வச்சுருங்க. 1.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இதை மாதிரி கழுவி வெடிக்கட்டி இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நல்லா இது மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு வெடிக்கட்டி வச்சு எல்லா அரிசியும் அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதை மாதிரி வச்சுக்கோங்க. இது மாதிரி வச்சுட்டு நல்லா காய வச்சுருங்க. உங்களுக்கு அரைக்க தெரியும், ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்க பார்த்துங்க. இது மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு அரைச்சி இப்போ நம்ம இதை ஜெலிச்சிடணும். எப்படி அரைச்சாலும் ஜெலிச்சிட்டு தான் செய்யணும். இது மாதிரி நல்லா அரைச்சிட்டு ஜெலிச்சிருங்க. இது மாதிரி ஜெலிச்சிட்டு இந்த மாதிரி துணி எடுத்து அதில் கொட்டி மூடிடுங்க. இட்லி குண்டா போட்டு மூடிடுங்க. ஒரு 20 நிமிஷம் வெந்த உடனே எடுத்து பாருங்கள், வெந்துடும் மாவு. அவ்வளோதான், மாவு வெந்துருச்சு. இப்போ எடுத்து கொட்டி ஆற வச்சுட்டு அது கட்டி கட்டியாக இருக்கும், அதை மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி அரைச்சி இது மாதிரி சேர்த்துருங்க. அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ இது நம்ம எப்படி பிசையிறதுன்னு பார்க்கணும். அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ அவல் எடுத்து எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். அவல் இது மாதிரி கடாய் சூடு பண்ணிவிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுக்கணும் அவல், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துருங்க அவலை. இன்னும் வறுக்கலை, நல்லா வறுக்கும் போதே நல்லா ஸ்மெல்லு வரும் அவல். அப்போ இறக்கிடலாம். தீயை விட்றாதீங்க, சிம்மில் வச்சு நல்லா வருங்க. இது மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க அவலை. இப்படி எடுத்து கையில் உடச்சுன்னா மொறுமொறுன்னு இருக்கும். அப்போ நம்ம இறக்கிடலாம். வாசனையும் நல்லாயிருக்கும் இந்த அவல் வறுக்கும்போது. அவ்வளோதான், வறுத்தாச்சு அவல். எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சுருங்க. ஆறுன பிறகு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நாங்கள் ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொட்டி அரைச்சிடலாம்.
அவ்வளோதான், எல்லாத்தையும் கொட்டி அரைச்சிடலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இதை மாதிரி அரைச்சி ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. பிசையதுக்கு உப்பு, தண்ணி. இப்போ இந்த பச்சரிசி மாவு எடுத்து அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு உப்பு சேர்த்துருங்க. எல்லாத்தையும் நல்லா இது மாதிரி கலரிடுங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் இது மாதிரி கலரிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். இப்போது நான் எப்படி பிசைகிறேன்னு பாருங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, தெளித்து தெளித்து பிசையணும். அப்படியே ஊற்றி தெளியக்கூடாது, பிசையக்கூடாது. இப்படி இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிசையணும். அந்த மாவு வந்து ஈரப்பதமாக ஆகணும். இப்படி அள்ளி மண் மாதிரி கொட்டினா இருக்கக்கூடாது, ஈரப்பதமாக இருக்கணும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா, உடஞ்சிருச்சு. பிடிச்சி இப்படி பண்ண உடனே உடையுது பாருங்கள், தூளாக போச்சு. இப்படி இருக்கக்கூடாது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசையணும். இப்போ எப்படி இருக்குங்க பாரு. அப்போ மணல் மணலாக இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி பிடிச்சி பாருங்கள், இவ்வளோ டைட்டாக பிடிச்சாலும் அப்படியே நிற்கிது பாருங்கள், உடையாது. அதுனா மணல் மணலாக உடஞ்சி விழும். இது மணலாக விழாது, திப்பி திப்பியாக விழும். இதை மாதிரி தான் பிசையணும். நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ இதை அவிக்கணும். ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதே மாதிரி தான் அவிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம பச்சரிசி மாவை வச்சோம் பாருங்கள், அதே மாதிரி இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றி இட்லி தட்டு வச்சு அது மேலே துணி போட்டு அந்த மாவு எடுத்து போட்டு இப்போ அவிக்கணும். எல்லாத்தையும் கொட்டி அதே மாதிரி அவிச்சிருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். இதை மாதிரி போட்டுட்டு மூடி போட்டுருங்க. 10 நிமிஷம் வெந்துடும். அவ்வளோதான், மூடி போட்டாச்சு. 10 நிமிஷம் போதும். அதான் பாருங்க, 10 நிமிஷத்தில் வெந்துடும். சூடாக இருக்குது, பார்த்து எடுங்க. பாருங்கள், 10 நிமிஷம் தான் வெந்துருச்சு மாவு. இப்போ இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்கலாம். இப்போ இதை சுட சுட சாப்பிட்லாம். ஒரு கிண்ணத்தில் கொட்டியாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை மாதிரி நல்லா உடச்சி விட்ருங்க. கட்டியெல்லாம் உடச்சிட்டு கலரிடுங்க. நல்லா கலரிட்டு இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துடலாம். சூடாக இருக்கும்போதே நாட்டு சர்க்கரை சேர்த்துருங்க. தேங்காய் சேர்த்துருங்க.
இப்போ நல்லா கலக்கிடுங்க. ஏலக்காய் வந்து நம்ம தேங்காயிலே போட்டு அரைச்சிட்டோம். அதனால் இது நல்லா கலக்கி விட்டுருங்க. சூடோடு இருக்கும்போதே சூடோடு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலரி விடுங்க. வெல்லமும் தேங்காவும் நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம நெய் ஊற்ற போகிறோம். இதில் நெய் ஊற்றுனீங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப வேணாம், ஒரு ஸ்பூனு அரை ஸ்பூன் ஊற்றினா போதும். நெய் பிடிக்கிறவங்க ஊற்றி சாப்பிட்லாம். லைட்டாக நெய் ஊற்றுனீங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட. நல்லா கலரியாச்சு நெய் ஊற்றி. அவ்வளோதான், ரெடி ஆச்சு, சாப்பிட்லாம். இப்போ தேங்காய் கொஞ்சம் வச்சுருக்கோம். அதில் சர்க்கரை ரெண்டுத்தையும் அந்த சர்க்கரையை தேங்காயில் கொட்டிட்டு கலரிடுங்க. இந்த மாதிரி கலரி வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இதை மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப இருக்கும். ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு கிண்ணம் ஏதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை அள்ளி அந்த கிளாஸில் போட்டுருங்க. இப்படி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதை மாதிரி சாப்பிட்டாலும் நல்லா இது மாதிரி அழுத்திட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். நம்ம தேங்காவும் சர்க்கரையும் கலரி வச்சோம்ல, அதை எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு அதை அழுத்தி விட்டு திருப்பி மாவள்ளி போடுங்க. இப்போ கையை வச்சு அழுத்துங்க, இல்லை ஸ்பூனை வச்சு அழுத்துங்க, உங்கள் இஷ்டம். எப்படி வேணாலும் அழுத்திடுங்க. இது மாதிரி அழுத்திட்டு இப்போ தேங்காய் பூ மேலே எடுத்து வச்சுருங்க. தேங்காயும் சர்க்கரையும் திருப்பி எடுத்து அள்ளி வச்சுருங்க. நம்ம எப்படி குழா புட்டு செய்வோம் அதே மாதிரி இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் அந்த நடு நடுவில் தேங்காய் இருக்குமா, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கலரிட்டோம், ஆனால் இது சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி சாப்பிட்டா இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே இது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸி இதை எடுக்கிறது. நல்லா அழுத்திடுங்க. அவ்வளோதான், அழுத்தியாச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் கொண்டு வரலாம். ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சுட்டு இதை மாதிரி தட்டுங்க. அவ்வளோதான், வந்துடும். பாருங்கள், வந்துருச்சு. பார்த்தீங்களா, நடுவில் நடுவில் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ அதை அப்படியே சாப்பிட்லாம். பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதை மாதிரி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நடுவில் தேங்காய் பூ இருக்கிறதுனால. இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்து எப்படி கட் பண்ணி சாப்பிட்லான்னு காமிக்கிறேன்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போது பாருங்கள் எப்படி நடுவில் நடுவில் தேங்காய் பூ வச்சுருக்கேன். நீங்கள் எத்தனை ஸ்டெப் வேணாலும் வச்சுக்கலாம் தேங்காய் பூ. இப்போ நான் ஒரு பீஸை எடுத்து எப்படி சாப்பிட்றதுன்னு காமிக்கிறேன். ஒரு பீஸ் எடுத்தாச்சு. இப்போ எப்படி சாப்பிடலாம் மக்களாம், ஒன்றை வச்சு நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். இப்படியும் சாப்பிடலாம், அப்படியும் சாப்பிட்லான்ட்டு காமிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரியும் சாப்பிட்லாம் தூளாக. இதுலேயும் தேங்காய் போட்டிருக்கு, நாட்டு சக்கரை போட்டிருக்கு. அது நடு நடுவில் வரும். இது அப்படியே போட்டு நம்ம கலரிட்டோம். அதான் வித்தியாசம். இப்படியும் சாப்பிட்லாம், அப்படியும் சாப்பிடலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் தேங்காய் எக்ஸ்ட்ரா இருந்தால் நடுவில் சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதான். இதை மாதிரி கட் பண்ணி இதை சாப்பிட்டோன்னா தேங்காவோடு வரும், சாப்பிட நல்லாயிருக்கும். அவல் பச்சரிசி மாவு ரெண்டுத்தையும் சேர்ந்து புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த புட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தனித்தனியாக நம்ம சாப்பிட்ருக்கோம், இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நெய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நெய் போட்டே ஆகணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். புட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸி. வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு நம்ம டக்குன்னு செய்யலாம். ஒன்று அரிசி ஊற வச்சு டக்குன்னு செய்யலாம். கடையில் வாங்கி பச்சரிசி மாவு செய்கிறதோட வீட்லேயே அரைச்சி செய்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ நல்லா வறுத்துட்டு பச்சரிசி மாவு ஊற வச்சு இதை மாதிரி அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல, உடனே செஞ்சு உடனே சாப்பிட்டலாம். அரிசி மட்டும்தான் கொஞ்சம் ஊறணும். எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா செய்கிறது? ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.